மூன்றாவது முறையாக முதல்வராக பொறுப்பேற்ற o panneerselvam த்தின் செயல்பாடுகள் இம்முறை அனைத்து தரப்பினரின் வரவேற்பையும் பெற்றது. அவரது அரசின் நடவடிக்கைகள் அனைத்தும் சிறப்பாக இருப்பதாக பொதுமக்கள் பாராட்டி வந்தனர். இந்நிலையில் sasikala முதல்வர் ஆவதற்காக ops தனது முதல்வர் பதவியை நேற்று ராஜினாமா செய்தார். இதையடுத்து கொதித்தெழுந்த தேனி மாவட்டம் போடியை சேர்ந்த ஊர் மக்கள் அனைவரும் sasikala முதல்வர் ஆவதை எதிர்த்து நேற்று முதல் விடிய விடிய தற்போது வரை சாலைக்கு வந்து தொடர் உண்ணாவிரத போராட்டம் நடத்தி வருகின்றனர். ஜெயலலிதா உடல்நலக்குறைவு காரணமாக அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போது ஜெயலலிதாவின் துறைகளை ops கவனித்து வந்தார். இந்நிலையில் கடந்த டிசம்பர் 5ஆம் தேதி ஜெயலலிதா மரணம் அடைந்ததை அடுத்து ops மூணாவது முறையாக முதலமைச்சர் ஆனார். தொடர்ந்து வர்தா புயல், விவசாயிகள் பிரச்சனை, ஜல்லிக்கட்டு விவகாரம் போன்றவற்றில் சிறப்பாக செயல்பட்டதால் மக்களின் ஆதரவு அவருக்கு அதிகரித்து வந்தது. இந்நிலையில் sasikala முதல்வர் ஆவதற்காக ops தனது பதவியை ராஜினாமா செய்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஓபிஎஸ்ஸின் சொந்த தொகுதியான தேனி மாவட்டம் போடியை அடுத்துள்ள வெம்பக்கோட்டை கிராம மக்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஜல்லிக்கட்டு போட்டிக்காக தொடர் போராட்டம் நடத்திய மாணவர்கள் ஓபிஎஸ்க்காகவும் sasikala முதல்வராவதை எதிர்த்தும் போராட்ட களத்தில் குதிக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர். நேற்று மாலை தொடங்கிய இந்த போராட்டம் விடிய விடிய தொடர்ந்து தற்போது வரை நடைபெற்று வருகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.